ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், தூக்கணாங்குருவி கூடு கட்டிகிட்டு இருக்குது. உங்களுக்கு நான் வீடியோவை காமிக்கிறேன் பாருங்கள். தூரமாக இருக்குது, உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, இருங்க காமிக்கிறேன். கூடு இருக்குது, உங்களுக்கு தெரியும். குருவி வந்து வந்து வந்துட்டு போகுது, அது உங்களுக்கு தெரியும். ஏன்னா லாங்காக இருக்குங்க அது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுதா குருவி கூடு கட்டுறது? எப்படி பறவையாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கூடு கட்டுது. ஆனால் நம்ம தான் மக்கள் தான் ஒரு வீடும் கூட கட்டுறது இல்லாத வாடகை வீடு அடுத்தவங்க கட்டி வைக்கிறத போய் நம்ம குடியிருக்கிறோம். ஆனால் பறவைக்கும் கூட நம்ம இருக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும்னு நினைக்கிது. அதனால தான் அந்த கூடு கட்டுது. இந்த மாதிரி கூட்டை வந்து இன்ஜினியரும் கூட கட்ட முடியாது, அதுதான் உண்மை. நான் ஒரு கூடு கீழே கிடக்கு பார்த்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அவ்வளோ இதாக கட்டியிருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா கை இல்லை, கால் இருக்குது, மூக்கு இருக்குது. அந்த மூக்கை வச்சு அப்படி பின்னி அந்த கூட்டை அவ்வளோ வடிவம் அமைச்சிருக்குது. உண்மையில் ஒரு ஆச்சரியந்தாங்க பறவைகள் நினச்சா. அதில் இப்போ குஞ்சும் இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. ஒவ்வொரு கூடு பார்த்திங்கன்னா முழுமையை பெற்றிருக்குது. ஒவ்வொரு கூடு பார்த்திங்கன்னா இன்னுமே அரை வேலைப்பாடு இருக்குது. அது இன்னுமே அது தயார் பண்ணிகிட்டு இருக்குது, கட்டிக்கிட்டு இருக்குதுங்க. எவ்வளோ கோர்த்து அது கட்டுது பாருங்க. உண்மையில் ரொம்ப ஒரு ஆச்சரியந்தாங்க உண்மையில் அந்த பறவை. கண்டிப்பாக அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா களிமண் எடுத்துங்க அந்த எரிப்பூச்சி வச்சு ஒட்ட வச்சு அது லைட்டு மின்மினி பூச்சிம்பாங்க அதுக்கு. அந்த மின்மினி பூச்சி ஒட்ட வச்சு அதுக்கு லைட்டும் கூட அது ரெடி பண்ணிட்டு இங்கே பாருங்க கட்டிகிட்டு இருக்குது பாருங்க.
பார்த்தீங்களா குருவி கட்டினதை? உண்மையில் அது குருவி ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த தூக்குன குருவி எத்தனை பேர் இந்த கூட்டை பார்த்துருப்பீங்க, இந்த குருவி பார்த்துருப்பீங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.